1980 to 1990களில் புதுச்சேரியில் வெளியாகும் ரஜினி படங்களுக்கு கட் அவுட் வைக்கிறதுல முதலியார்பேட்டை ஓவியர் குமாரும் அவரது தம்பி அன்புவும் ரொம்பவே ஃபேமஸ். ஒரு காலத்துல கட் அவுட் எல்லாம் சென்னையில தான் தென்பட்டுச்சு. ரஜினியோட மாவீரன் படம் வெளியானப்ப 60 அடி உயரம் 30 அடி அகலத்துல ரஜினி சங்கிலிய பிடிச்சுக்கிட்டு இருப்பது போல பிரம்மாண்ட கட் அவுட் ரெடி பண்ணி வச்சாரு. அதுல இருந்து குமாரோட பேரு உச்சத்துக்கு போச்சு. நைட்லயும் கட் அவுட் பளிச்சுன்னு தெரிய சீரியல் லைட்டும் போட்டாருன்னா பாத்துக்கோங்க. ரஜினி இவரை கூப்பிட்டு பாராட்டி அடுத்த படத்துக்கும் கட் அவுட் வைக்க ஆர்டர் கொடுத்தாருங்கிறது கோலிவுட் வரலாறுங்க. இப்ப கூலி படத்துக்கு வேஸ்ட் பெயிண்ட் டப்பாக்களை பயன்படுத்தி ரஜினி ஓவியம், பாட்டில் மூடிகளை பயன்படுத்தி 3D Rajini ஓவியம்னு கலக்கிச்சிருக்காரு. சும்மா சொல்லப்படாது, குமாரோட திறமைக்கு ஒரு ஓ போடலாம்னு ரஜினி ஃபேன்ஸ் உரக்க சொன்னாங்க. நியாயம் தானே?
ஏன்னா ரஜினி வந்து நம்ம குருவாயிட்டார். நம்மள அவரால் வந்து ஒரு ரூபா நம்ம அள்ளி சாப்பிட்றோன்னா இப்போ அவரால் தான். அந்த காலத்துலேயே எனக்கு வந்து வேலை இல்லாமல் அவர் வரைய படத்தை வரைஞ்சி வரைஞ்சி எனக்கு அவர் தெய்வம் மாதிரி ஆகிட்டார். இப்போ பார்த்தீங்கன்னா நான் தெய்வத்தை அதிகமாக நம்புறது கிடையாது, சாமி அதிகமாக நான் கோயிலெலாம் போனது கிடையாது. இன்ன வரையும் பார்த்தீங்கன்னா யாருக்கும் தெரியாது, நான் சாமியை கும்பிட மாட்டேன். ஏதாவது மனசு கஷ்டம் இருந்தால் ரஜினிகாந்த் நினச்சிக்குவோம். இப்போ கூட பார்த்தீங்கன்னா பாண்டிச்சேரியில் பாரு நிறைய ஓவியர் என்னை பின்பற்றி நிறைய பேர் ஒரு 100 பேர்கிட்ட உண்டாயிருக்கிறாங்க. அவங்களும் நல்ல நிலைமையில பெரிய ஆளாகி இன்னும் அந்த லைனில் இருக்கிறாங்க. எனக்கு ஒரு மரியாதை கொடுப்பாங்க, அதுவும் எனக்கு ரொம்ப சந்தோஷம். நிறைய படங்களை உழைப்பாயில் அண்ணாமலை ரஜினிகாந்த் வந்து அவரே டிஸ்ட்ரிபியூட்டராக இருந்தார் தெரியுங்களா, ஒரு 5-6 படத்துக்கு. அப்போ அவரே சார் வந்து குமார் நீங்களே பண்ணுன்னு சொல்லிட்டு நானே சார்கிட்ட போய் வீட்டில் போய் இந்த கோடம்பாக்கம் ரஜினி ராகவேந்திரா மண்டபத்தில் போய் அட்வான்ஸ்லாம் கொடுப்பாங்க, ஃபோட்டோ ஷீட்லாம் வாங்கிட்டு வந்து நான் வரைவேன். வரையும் போது பார்த்தீங்கன்னா ரசிகர்லாம் இங்கே கூட்டிகிட்டு வாங்க. மொதல் படம் வந்தால் தான் தேட்டருக்கு போவாங்க. ஆனால் படம் குமாரான்ட்ட அந்த ஆர்டர் வந்தோடனே இங்கே பார்த்தீங்கன்னா நைட்டும் பகல பார்த்தீங்கன்னா பஜ்ஜி கடை, அந்த டீ கடை எல்லாமே எங்கள் லைனில் வந்துடும். இல்லை அவர் வந்து ஹீரோ ஆனாலும் அவர் வந்து ஒரு தங்கமான கோணான்றது யாரும் மாற்றிக்கல. பட் அப்போத்திருந்து ரசிகர்லாம் பார்த்தா ரஜினி ஒரு நல்லவர், அந்த ஒரு முத்திரையில் தான் இப்போ ரஜினியோட இதுவே வந்து படத்துக்கும் சரிங்க, படத்தில் இருக்கிற சம்மந்தப்பட்டவங்க ரசிகர் யாருமே அவர் ஏதாவது ஒரு நம்மளுக்கே ஒரு வெறுப்பான ஒரு செயலை செஞ்சால் கூட யாருக்கும் நம்ம வெறுக்க முடியாது. ஏன்னா அவர் நல்ல மனுஷன். முதல்ல ஒரு மனிதர் வந்து நல்லவனாக இருக்கணும். அது வந்து சூப்பர் ஸ்டார் தான் நல்லவர், அவர் தங்கமானவர். இந்த டப்பாலாம் கொஞ்சம் கிடைக்கல. அப்புறம் அந்த டப்பாவில் ஒர்க் பண்ணிவிட்டு இப்போ ரஜினி கூலி படத்துக்காக இந்த காலி டப்பாவில் பண்ணிக்கிறோம். அதில் மீந்துருது பெயிண்ட்டு. அது பார்த்தீங்கன்னா அதை தூக்கி போட மனசு இல்லை. நம்ம ஏற்கனவே வேஸ்டான பொருள்னாலே எனக்கு தூக்கி போட மனசு வராது. எப்பயுமே வந்து எதாக இருந்தாலும் அதை செஞ்சுருவேன். அதனால் திடீர்னு இன்னைக்கு காலையில் தான் இப்போ நீங்கள் சார்லாம் நீங்கள் வருங்க பேட்டி எடுக்க வரும்போது தான் இந்த ஐடியாவே எனக்கு வந்தது. இப்போ அவங்க ஃபோன் பண்ணுறாங்க, நான் இதை வரைஞ்சினுக்கிறேன் வரல. இப்போ தான் முதல்ல இது வந்து ரஜினிக்கு யாரும் வரையலை. இப்போ வெளியே இது வந்து ஃபேமஸாக நிறைய பேர் வரைஞ்சிருப்பாங்க. இது போல் சூப்பர் ஸ்டாருக்கு ஒரு வித்தியாசமாக நம்ம வரையணும். நாங்கள் வரைகிற ஒர்க் எல்லாமே சூப்பர் ஸ்டாருக்கு வித்தியாசமான ஒர்க்கு தான்.